அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மும்மொழி கொள்கை என்ற தலைப்பிலே ஒரு கவிதை படிக்கிறேன், கேளுங்கள். பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி, நம் பாரத நாட்டில் இருப்பதோ பல மொழி. மத்திய அரசு சொல்லுவது மும்மொழி, தமிழக அரசு காட்டுவது இருமொழி. தாய்மொழியானது மனிதனின் பிறப்புரிமை, அடுத்த மொழி கற்பது அவனின் தனி உரிமை. பிற மொழி கற்பதால் வந்திடாது வறுமை, இதை சிந்திக்க வேண்டுமப்பா பொறுமை. இரண்டுக்கு பிறகு தேவையா மும்மொழி, விருப்பப்பட்டு கற்கலாம் பலமொழி. கட்டாயப்படுத்துவது எந்த வழி, நம் ஒன்றிய அரசுக்கு ஏன் இந்த பழி? மும்மொழி கற்பது மக்களின் விருப்பம், இதனால் உண்டாகுது நாட்டிலே குழப்பம். உண்டாகுமா விரைவிலே திருப்பம், விரைவிலே ஆக வேண்டும் இணக்கம். நன்றி, வணக்கம். படைப்பு வெங்கடேசன் மேச்சேரி.